Hello friends, welcome back to our channel. இது வந்து லாஸ்ட் வீக் சாட்டர்டே சண்டே எடுத்த vlog தான். இந்த vlogல வந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கிற விஷயங்களை பற்றி நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். சாட்டர்டே மார்னிங் எனக்கு சூரிய நமஸ்காரோட ஸ்டார்ட் ஆச்சு. இன்னைக்கு வந்து ஒன் not eight சூரிய நமஸ்கார் வந்து நான் கம்ப்ளீட் பண்ணேன். இந்த வீக் பார்த்தீங்கன்னா நல்லா ரிலாக்ஸ்டு டேன்னு தான் சொல்லணும். எந்த ஒரு கமிட்மெண்ட்டுமே கிடையாது. அந்த மாதிரி ரிலாக்ஸாக இருக்கிற டைமில் தான் நம்ம சூரிய நமஸ்கார் பண்ணுறதுக்கு நமக்கு நல்லா மைண்டு ஃப்ரீயாக இருக்கும். நம்ம ஆசனாஸ் பண்ணும்போது ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு சிஸ்டம்க்கு தான் நல்லதுன்னு சொல்லுவாங்க. இல்லைனா ஒரு ஆசனாஸ் பண்ணும்போது ரெண்டு சிஸ்டம்க்கு வந்து நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதாவது digestive system, respiratory system, nervous சிஸ்டம்னு நம்ம பாடியில் வந்து நைன் சிஸ்டம்ஸ் இருக்குது. ஆனால் சூரிய நமஸ்கார் பண்ணுறதுனால நம்ம நைன் சிஸ்டம்ஸ்க்குமே ரொம்ப நல்லது. ரெகுலர் ப்ராக்டிஸ் பண்ணோன்னா நம்ம கண்டிப்பாக வெயிட் லாஸும் ஆகும், நம்ம பாடியில் வந்து நல்லா ஃப்ளெக்சிபிலிட்டி கிடைக்கும். என்னடா ஒரு ஒரு விலாக்லேயும் யோகாவை வந்து இன்சர்ட் பண்ணி ரொம்ப டார்ச்சராக இருக்கேன்ட்டு ஒரு சிலரோட மைண்ட் வாய்ஸ் வந்து எனக்கு கேட்குது. இது வந்து ஒரு சிலருக்கு ஒரு மோட்டிவேட்டிவாக இருக்கட்டும் அப்படின்றதுனால தான் நான் என்னோட வீடியோ ஒன்று ஒன்றுத்துலேயுமே வந்து யோகாவையும் இன்சர்ட் பண்ணுறேன். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த டே வந்து ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருந்தது. மார்னிங் லஞ்ச் பேக் பண்ணுற வேலை இல்லை, ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வந்து சாப்பிட்றேன்னு சொல்லிட்டாங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் மட்டும்தான். மார்னிங் லஞ்ச் பேக் பண்ணுற ஒர்க் இல்லை அப்படின்னா பிரேக்ஃபாஸ்ட் வந்து நல்லா ஸ்பெஷலாக பண்ணி கொடுத்துருவேன் பசங்களுக்கு. பூரி, ஆப்பம், இடியாப்பம் அது எல்லாமே வந்து வீக் டேஸில் பண்ண முடியாது. ஸோ வீக் எண்டு வந்து இன்னைக்கு லஞ்ச் பேக் பண்ணுற வேலை இல்லைன்றதுனால பூரி போட்டு சன்னா மசாலா பண்ணியாச்சு. என்னோட ரிலாக்ஸ்டு டேல நான் என்ன பண்ணுவேன்னா, எனக்காக ஒரு ஒன் ஹவர் இல்லை one and half hours time spend பண்ணிக்குவேன். அந்த ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் எதுக்குன்னா நான் என்னோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். யோகா, வாக்கிங் அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்றுத்துக்கு வந்து என்னோட டைமை வந்து ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன்னா, நியூ ரெசிபீஸ் ஏதாச்சும் நான் ட்ரை பண்ணுவேன். எனக்கு வந்து ரெகுலராக செய்கிற பிரேக்ஃபாஸ்ட், லஞ்சு அந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் விட நியூவாக ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். நீங்கள் உங்களோட ரிலாக்ஸ் டேல என்ன பண்ணுவீங்கன்ட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அன்னைக்கு வந்து சாட்டர்டேன்றதுனால லாங் வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். எப்போ லாங் வீடியோ அப்லோட் பண்ணாலும் டிவியில் ஒரு தடவை போட்டு பார்த்துருவோம்.
Hello friends.
நம்ம வந்து ஒரு வீடியோவை கஷ்டப்பட்டு எடுத்து எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுத்து பேக்ரவுண்ட் மியூசிக் கொடுத்து அதனோட ஃபுல் ஓவரால் ப்ரெசன்டேஷனை வந்து டிவியில் பார்க்குற சந்தோஷமே தனி தான் சொல்லணும்.
அதோடு நான் ஒரு லெவன் ஓ கிளாக் தான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். இன்னைக்கு லஞ்ச் பார்த்தீங்கன்னா கொங்கு நாட்டு ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதம் தான் செய்ய போகிறேன். மார்னிங்கே பூரி சன்னாலாம் சாப்பிட்டு ரொம்ப ஹெவி ஆயிடுச்சு. ஸோ வந்து கொஞ்சம் சிம்பிளாகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு செய்ய போகிறேன். சிம்பிளாக இருந்தாலும் ஹெல்த்தியான லஞ்ச் தான் இது. அரிசி பருப்பு சாதம் செய்கிறதுக்கு நமக்கு வீட்டில் இருக்க சிம்பிள் இன்க்ரீடியன்ஸே போதும். குக்கர் வச்சுட்டு தேங்காய் எண்ணெயும் நெய்யும் தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இதில் வந்து கடுகு தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு, ரெண்டு பெரிய தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ என்னென்ன ஒர்க் பண்ணுறேன், என்னோட ஒர்க் ஷெடியூலை வந்து எப்படி மேனேஜ் பண்ணுறேன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக நான் இந்த வீடியோ வந்து இப்போ நான் ஷேர் பண்ணுறேன். My main work and my passion என்னன்னு பார்த்தீங்கன்னா யோகா. நான் வந்து யோகா கிளாஸஸ் வந்து எடுத்துகிட்ருக்கேன். நான் வந்து yoga level two yoga wellness instructor course வந்து நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். And I am also central government certified. Yoga classes பார்த்தீங்கன்னா மார்னிங், ஈவினிங், அதுக்கப்புறம் இயர்லி மார்னிங் எல்லா பேட்சஸுமே இருப்பேன். அதுக்கப்புறமா ஹிந்தி கிளாஸஸும் எடுத்துகிட்ருக்கேன். Side by side YouTube, Instagram, ஃபேஸ்புக்லேயும் வீடியோஸும் அப்லோட் பண்ணி அதுவும் வந்து நான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். இப்போது அரிசி பருப்பு சாதம் ரெசிபியும் கொஞ்சம் பார்க்கலாம். இதில் வந்து பச்சை மிளகா வந்து நான் முதல்லே போட்டிருக்கணும், நான் அதை மறந்துட்டேன். ஸோ நாலஞ்சு பச்சை மிளகா, ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். அது இல்லாமல் ஃபேமிலியை வந்து ஃபுல்லாக மேனேஜ் பண்ணுறது நான் தான். வீட்டில் வந்து சர்வெண்ட்லாம் யாருமே கிடையாது. என்னோடய ஒர்க் எல்லாமே வந்து நான் தான் ஃபுல்லாக பார்ப்பேன். நேஹா நவீனாவும் எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. உண்மையாகவே சொல்லணும்னா என்னோட யூடியூப் ஜேர்னி வந்து ஸ்டார்ட் ஆனதுக்கு மெயின் ரீசனே நேஹா நவீனா தான். நவீனா பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து வீடியோ எடுக்கிறது எல்லாத்துலேயுமே ஹெல்ப் பண்ணுவா. நேஹா வந்து எனக்கு எடிட் பண்ணுறது எல்லா விஷயமும் வந்து எனக்கு அவள் தான் சொல்லி கொடுத்தா. இப்போ வந்து அவளோட ஹெல்ப் இல்லாமே நான் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோ எல்லாமே எடிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இப்போ வாங்க ரெசிபிக்கு போயிடலாம். நான் வந்து வெங்காய தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாமே வதங்கினதுக்கு அப்புறமா ரெண்டு ஸ்பூன் சாம்பார் பொடி ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து வீட்டில் ரெடி பண்ணது. நான் வந்து இரநூத்தம்பது கிராம் அரிசியும் நூறு கிராம் துவரம்பருப்பும் எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா கழுவி ஊற வச்சிருக்கேன் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வரைக்கும். இதுக்கு வந்து எழுநூறு எம்எல் தண்ணி, அதாவது டபுளாக சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா அந்த அரிசியை போட்டு தேவையான அளவு உப்பை போட்டு நம்ம ப்ரெஷர் குக்கரில் ஒரு டூ விசில்ஸ் வரைக்கும் குக் பண்ணி எடுத்தோம்னா அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆகிடும். இதில் வந்து கொஞ்சமாக தேங்காவும் ஆட் பண்ணியிருக்கேன். மோஸ்ட்டாக என்கிட்ட நிறைய பேர் கேட்குற கொஸ்டின் என்னென்னா, எப்படி நீங்கள் எல்லா ஒர்க்கையும் பண்ணி மேனேஜ் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. நான் மார்னிங்கே என்னோட குக் பண்ணுற வேலையெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிருவேன். ஏன்னா வந்து ஹஸ்பண்ட் லஞ்ச் கொண்டு போவாங்க, நேஹா நவீனாவும் ஸ்கூலுக்கு வந்து லஞ்ச் கொண்டு போகிறதுனால எனக்கு மார்னிங்கே வந்து குக்கிங் வேலை கம்ப்ளீட் ஆகிடும். ஸோ நான் டென் டு லெவன்குள்ளே என்னோட கிச்சன் ஒர்க், க்ளீனிங் ஒர்க் எல்லாத்தையுமே வந்து ஏ டு Z complete பண்ணிடுவேன். அந்த இன் பிட்வீனில், அதாவது நான் லெவன் ஓ கிளாக்லேருந்து பசங்க ஸ்கூல்லேருந்து வர டைம்குள்ளே தான் வந்து ஹிந்தி லேர்ன் பண்ணது, யோகா லேர்ன் பண்ணது, கோர்ஸ் எடுத்து படித்தது எல்லாமே.
ஆனால் சொல்கிறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அதை வந்து பண்ணி பார்க்கும்போது தான் அதனோட கஷ்டம் வந்து நமக்கு தெரியும். நம்ம ஒரு கோர்ஸ் எடுக்கிறோம் அப்படின்னா கிளாஸஸ் மட்டும் அட்டன் பண்ணால் போதாது, அதனோட ஹோம் ஒர்க்ஸ் இருக்கும், செல்ஃப் ப்ராக்டிஸ் இருக்கும், அசைன்மெண்ட்ஸ் இருக்கும். எல்லாமே ஓவராலாக கம்ப்ளீட் பண்ணாதான் நம்ம அதுக்கான ரிசல்ட்டை வந்து எதிர்பார்க்க முடியும். ஆனால் நிறைய பேர் வந்து வேற லெவலில் என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம பண்றதெல்லாம் ஒரு விஷயமே இல்லைன்ற மாதிரி தான் இருக்கு. ஆனாலும் நம்ம என்ன ஒர்க் பண்றோன்றது முக்கியம் இல்லை, அது எந்த அளவுக்கு விரும்பி பண்றோன்றது தான் முக்கியம். ஸோ நேஹா நவீனா ஸ்கூல்ல இருந்து வந்ததுக்கு அப்புறமா அவங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கறது, அதுக்கப்புறம் அவங்களுடைய ஹோம்ஒர்க்ஸ். ஹோம்ஒர்க்ஸை பொறுத்த வரைக்கும் என்னோட இன்வால்மெண்ட் எதுவுமே கிடையாது. அவங்களுடைய ஹோம்ஒர்க்ஸ் எல்லாமே அவங்களே பார்த்துக்குவாங்க. அது வந்து என்னுடைய காட் கிஃப்ட்னு தான் நான் சொல்லணும். ஸோ ஈவினிங்கில் வந்து ஹோம்ஒர்க்ஸ் அவங்க பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, நான் வந்து கிளாஸஸ் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிடுவேன். அதுக்கப்புறமா நைட்டு டின்னர் எல்லாம் முடிச்சுட்டு ஓவராலாக எல்லாமே கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறமா டென் டு டென் தேர்ட்டிக்கு வந்து நான் பெட்டுக்கு போயிடுவேன். எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அந்த டைமை வந்து வீடியோ எடிட்டிங்க்காக ஸ்பெண்ட் பண்ணிக்குவேன். ஆனால் எவ்வளோ எமர்ஜென்சி ஒர்க்காக இருந்தாலும் நைட்டு டென் ஓ கிளாக் மேலே நான் ஃபோனை வச்சுட்டு ஒன்றுமே பண்ண மாட்டேன். இயர்லி பேர்ட், நைட் அவுல்னு ரெண்டு கேட்டகரிஸ் ஆஃப் பீப்புள் இருக்காங்க. நான் அதில் வந்து ஃபர்ஸ்ட் கேட்டகரி. டே டைமில் எவ்வளோ வேலைனாலும் பார்ப்பேன். ஆனால் நைட்டு டென் டு டென் தேர்ட்டிக்கு மேலே என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் இயர்லி பேர்டா இல்லை நைட் அவுலான்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் சம்டைம்ஸ் வந்து நம்ம வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் வரும், வீட்டில் கெஸ்ட்லாம் வந்திருப்பாங்க. அந்த டைமில் வந்து லேட்டாக தூங்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற டைமில் என்னுடைய ஒர்க் ஷெட்யூலை வந்து கொஞ்சம் நான் பிளான் பண்ணி சேஞ்ச் பண்ணிக்குவேன். உண்மையாகவே சொல்லணும்னா நம்ம ஏதாவது ஒரு ஒர்க்கில் வந்து நம்ம இன்வால்வ் ஆகிட்டே இருக்கும்போது தான் நமக்கு வந்து ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கும். சும்மா இருக்கோன்னு வைங்களேன், எதையாவது ஒன்று யோசிச்சுக்கிட்டு நம்மளோட ஸ்ட்ரெஸ் லெவலை நம்மளே வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்குவோம். ஆனால் நம்ம எல்லா நாளுமே ஆக்டிவாக ஒர்க் பண்ணாலும் ஏதாச்சும் ஒரு நாள் நமக்குன்னு ஒரு லேசி டேன்னு ஒன்று வரும். பாடி பெயின் இருக்கும், டயர்ட்னஸ் இருக்கும். அந்த டைமில் வந்து என்னோட ஒர்க்கெல்லாம் கம்மி பண்ணி நான் ரெஸ்ட் எடுத்துக்குவேன். ஓகே, இப்போ வாங்க ரெசிபிக்கு போயிடலாம். அரிசி பருப்பு சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரெண்டே ரெண்டு விசில் தான் வச்சுருந்தேன். நல்லா உதிரி உதிரியாக வந்தது. அதுக்கு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா முட்டை தொக்கு பண்ணியிருந்தேன். முட்டை தொக்கு வந்து நம்ம as usual chicken gravy, mutton கிரேவிலாம் பண்ணுற மாதிரி வெங்காய, தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் சேர்த்துட்டு மிளகாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு, கரம் மசாலா, தனியாத்தூள் எல்லாமே ஆட் பண்ணி பண்ணுறது தான். இது ஒரு சிம்பிள் ரெசிபி தான். ஆனால் நல்லா அந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு காம்பினேஷன் சூப்பராக இருந்தது. அரிசி பருப்பு சாதம் வந்து அப்பளம் இல்லாமல் கம்ப்ளீட் ஆகாது. ஸோ அப்பளமும் வறுத்து வச்சாச்சு. இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா வித்தின் ஹாஃப் அன் ஹவரில் ரெடி பண்ணிடலாம். நம்ம எங்கேயாவது வெளியில் போயிட்டு வரோம் அப்படின்ற டைமில் டக்குன்னு ரெடி பண்ணிடலாம் அரிசி பருப்பு சாதம். எல்லாரும் நினைப்பீங்க, என்னடா ஒரு அரிசி பருப்பு சாதத்துக்கு இவ்வளோ ப்ரெசன்டேஷன் தேவையான்ட்டு. நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு ரெசிபியை ரெடி பண்ணுறோம், அதனோட ப்ரெசன்டேஷன் நல்லா இல்லைன்னா அது சாப்பிட்றதுக்கான இன்ட்ரெஸ்டே வராது.
ஃபைனலாக இதில் ஒரு ஸ்பூன் கீ ஆட் பண்ணி சாப்பிட்டீங்கன்னு வைங்களேன், அதனோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். ஸோ சாட்டர்டே அன்னைக்கு அரிசி பருப்பு சாதம், முட்டை தொக்கு ப்ளஸ் அப்பளமோடு எங்களுடைய லஞ்ச் வந்து கம்ப்ளீட் ஆச்சு. Vlog வந்து நெக்ஸ்ட் டே சண்டே ஆஃப்டர்நூன் வந்து கண்டினியூ ஆகுது. யோகா கிளாஸ்க்காக சண்டே அன்னைக்கு நம்ம வீட்டில் ஒரு பேனர் ஒன்று வச்சுருந்தோம். இது வரைக்கும் எல்லா அட்வர்டைஸ்மெண்ட்டும் ஆன்லைனில் தான் கொடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட் டைமாக வந்து பேனர் வச்சுருக்கோம். ஹஸ்பண்ட் தான் வந்து எனக்கு இந்த பேனர் வந்து ரெடி பண்ணி கொடுத்தாங்க. Yoga classes offline and online ரெண்டுமே இருக்குது. இன்ட்ரெஸ்டட் பர்சன்ஸ் இந்த போர்டில் இருக்க நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா வந்து நான் சண்டே அன்னைக்கு நியூவாக jigarthanda ரெசிபி வந்து நான் ட்ரை பண்ணியிருந்தேன். இதுக்கு முன்னாடி நான் இது வரைக்கும் பண்ணதில்லை, இதான் ஃபர்ஸ்ட் டைம். ஆனால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்தது. நான் கண்டிப்பாக வந்து இதனோட ரெசிபி வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நான் இந்த டைம் வந்து வீடியோ எடுக்கலை. செகண்ட் டைம் நான் ஒரு தடவை நான் உங்களுக்கு ட்ரை பண்ணிவிட்டு நான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோவில் வந்து என்னோட ரொட்டீன் ப்ளஸ் உங்களுக்கு ரெசிபி வீடியோவும் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye.